சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்மசேனை.
மக்கள் குரல்.
நீரின்றமையாது உலகு. தண்ணி தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அப்போ அந்த தண்ணியை எப்படி பாதுகாக்கணும், நம்ம நிலத்திலேருந்து உறிஞ்சக்கூடிய தண்ணி எப்படி திருப்பி ரீசார்ஜ் பண்ணணும், அடுத்த வருஷம் திருப்பி விவசாயம் பண்ணணும்னா அந்த தண்ணியை நம்ம உறிஞ்சணும் நிலத்துலேருந்து, அதை எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எவ்வளோ உறிஞ்சிரும், எவ்வளோ ரீசார்ஜ் பண்ண முடியுது, இதெல்லாம் கணக்கெடுக்கணும், கரெக்டாக கணக்கெடுக்கணும். அப்போ தான் நீர் வளத்தை நம்ம இது பண்ண முடியும். நீர் வளமும் நிலநடுக்கத்துக்கும் நிறையா சம்மந்தம் இருக்குது. ஸோ நிலத்தடி நீர் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண திட்டமிட்டிருக்கோம்னா, ஒவ்வொரு கிராமத்துலேயும் அந்த காலத்தில் இருந்துச்சு, ஒவ்வொரு கிராமத்துலேயும் குறைஞ்சது 5 ஏரிகள், குளங்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ மழை பெய்யக்கூடிய பாதையில், மழை நீரோட பாதையில் எங்கெங்கே சரியான இடங்களை தேர்ந்தெடுத்து எந்தெந்த இடத்துல நம்ம ஏரி அமைக்க முடியுமோ அந்த இடத்துல ஏரி அமைச்சு அந்த தண்ணியை நிலத்தடி நீராக மாற்றி ரீசார்ஜ் பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதிலிருந்து நிறைய மாற்றங்கள் உருவாகும், விவசாயத்தில் மாற்றங்கள் உருவாகும், விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைக்கும். இப்போ 3 போகம் விவசாயம் பண்ண முடியும். அதனால் உற்பத்தி ஜாஸ்தியாகும், விலைவாசி குறையும், எல்லாருக்கும் உணவு கிடைக்கும், எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். ரெண்டாவது, இளைஞர்களை வந்து விவசாயத்துக்கு கொண்டு வரணும், ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ விவசாயம் பண்ணுறதே வந்து ஒரு தாழ்வுன்ற மாதிரி நினைக்கக்கூடிய காலம் இருக்குது. இன்றைக்கி ஒயிட் கலர் ஜாபுக்கு தான் போகணும், படிக்கணும், படித்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிறத என்ன வேலை, அதனால் என்ன பிரயோஜனம், என்ன வாழ்க்கை முறை, அதில் என்ன ஆதாயம் குடும்பத்துக்கும் சொசைட்டிக்கும் நமக்கு தனிப்பட்ட முறையில் என்ன ஆதாயங்கிறது யாருக்கும் தேவை கிடையாது. ஸோ இளைஞர்களை விவசாயத்துக்கு கொண்டு வரணும். எப்படி கொண்டு வர முடியும்? விவசாயத்துக்கு தேவையான உபகரணங்கள், நல்ல உபகரணங்களை, அறிவியல் பூர்வமான உபகரணங்களை கொண்டு வந்து அது மூலமாக வந்து கூடுதல் நிலப்பரப்பை விவசாயம் செய்ய இளைஞர்களை தூண்டி வேலைவாய்ப்பு உருவாக்கி உற்பத்தி உருவாக்கி கொண்டு வரும். இதுக்கு நீர் மேலாண்மை ரொம்ப முக்கியம். கல்வி வெறும் வேலை வாங்குறதுக்கு ஒயிட் கலர் ஜாபுக்கான கல்வியாக மட்டும் இருக்கக்கூடாது, வாழ்க்கை கல்வியாக இருக்கணும். அப்போ என்ன செய்யும், அவன் விவசாயத்தை கற்றுக் கொடுக்கணும், விவசாயத்தில் ஆர்வம் வரணும், விவசாயம் பண்ணி வாழ்கிறதுல எவ்வளோ திருப்தி நிம்மதி இருக்குன்னு அவனுக்கு கற்றுக் கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இன்றைக்கி வந்து என்ன எக்ஸாமு மார்க் வாங்கினே அடுத்து என்ன வேலை கிடைக்கும், 10,000 கிடைச்சா கூட கஷ்டப்படாமல் வேலையாக இருக்கணும், உடம்பு இருக்காமல் இருக்க வேலையாக இருக்கணும். இதெல்லாம் மாற்றி இப்போ இன்றைக்கி தலைமுறையில் பார்த்திங்கன்னா நிறையா இளைஞர்கள் வந்து விவசாயம் பண்ணுறதை விரும்புகிறாங்க. அவங்களெல்லாம் ஊக்குவிச்சு அவங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு கற்றுக் கொடுத்து அதுக்கு தேவையான உபகரணங்கள் கொடுத்து டிராக்டரோ இல்லை வந்து, ஏன்னா இன்றைக்கி வந்து 100 நாள் வேலை திட்டம் வந்ததுக்கப்புறமா வேலைக்கு ஆளே கிடைக்கிறது கிடையாது. 300 500 கொடுத்தா கூட வேலைக்கு ஆள் கிடைக்கிறது கிடையாது. அதனால் நிறைய பேர் விவசாயமே பண்ணுறது கிடையாது. உண்மை தான். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வேர்க்கடலை போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, வேர்க்கடலை விதை வேர்க்கடலையும் வாங்கி உழுது எல்லாம் பண்ணி கடைசியில் விவசாயம் பண்ணி நீங்கள் வந்து விளைவு எடுத்து அது மண்டிக்கு போனீங்கன்னா அங்கே விலையே இருக்காது உங்களுக்கு.
ஒரு மூட்டைக்கு 1000 2000 லாஸ் இருக்கும் உங்களுக்கு ஆக்சுவலாக. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா விவசாயம் எப்படி முன்னேறும்? யார் விவசாயம் பண்ணுவா? இதெல்லாம் மாற்றினது வந்து உற்பத்தி வரும். ஸோ இதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன? நீர் மேலாண்மை கொண்டு வரணும் ஃபஸ்ட்டில். நிலத்தடி நீர் வருஷம் 365 நாள் இருக்குது அப்படிங்கிற ஒரு இதை என்ஷூர் பண்ணணும். அதுக்கடுத்து இளைஞர்களை வந்து விவசாயத்துக்குள்ளே கொண்டு வரணும், உற்பத்தி பெருக்கிறதுக்குள்ளே கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து ஒவ்வொன்றா செஞ்சுட்டே வருவோம்.
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்மசேனை.
மக்கள் குரல்.